அப்ப குருநாதர் நினைச்சிட்டாவே நமக்கு எத்தனை குறை இருந்தாலும் அவருடைய எண்ணம், அவர் மனதுல நினைக்கிற நினைப்பு நமக்கு என்ன செய்யும்? அதை செய்து கொடுக்கும். இப்ப குருநாதர் அறிவுல கோடியில ஒரு மூலையில நம்ம பேர் தங்கி நின்னுட்டா நமக்கு பிறப்பில்லை. அது நமக்கு என்ன செய்யும்? சிவம் கண்டிப்பா பிரகாசிக்கும். அது குருநாதருடைய மிக பெரும் கருணை. இப்போ மானக தீக்கைனார், அவுத்திரி தீக்கை, அவுத்திரி தீக்கை, சாத்திர தீக்கை, உபதேசம். என்ன உபதேசம்? சிவஞான போதத்தை உபதேசித்தார். யாரு உபதேசித்தாருங்க? பெருமானே பாடம் நடத்துறார். யாருக்கு? மணிவாசக பெருமானுக்கு சிவஞானத்தை உபதேசித்தார் என்று பல வகையான தீக்க. நம்ம பொதுவா இப்ப தீக்க எடுக்க போனோம்னா நம்ம குருநாதர் இதுல ஏதாவது ஒன்னோ ரெண்டோ மூணோ செய்வார் இல்லைங்களா? பரிச தீக்க செய்வாரு, அப்புறம் நயன தீக்கை செய்வாரு, உபதேச தீக்கை செய்வார். ஆனா மணிவாசக பெருமானுக்கு இறைவன் என்ன செஞ்சாராம்? எல்லா தீக்கையும் செஞ்சாராம். ஏங்க செஞ்சார் அப்படின்னா, இந்த உயிர் ஈடேற வேண்டும் என்பதிலே அவருக்கு இருக்கிற ஆசையா. யாருக்கு ஆசை? பெருமானுக்கு. மணிவாசக பெருமான ஈடேற்றம் செய்ய வேண்டியதுல யாருக்கு ஆசை? மணிவாசக பெருமானை விட இறைவனுக்கு தான் ஆசை. இது ரொம்ப அழகா சொல்றாரு. என்னை விட என்னை நேசிப்பவன் யாரு? இறைவன் தான். என்னில் யாரும் எனக்கு இனியார் ஒருவரும் இல்லைனர். ஆனா ஒருவன் உளன் யாரு? அவன் எங்க இருக்கிறான்? அங்க இருக்கிறான், எங்க இல்லை, என்னுள்ளே உயிர்ப்பாய் புறம்போந்து என்னுள்ளே நிற்கும் இன்னம்பர் ஈசன். ஏன்னா நான் எதையோ கேட்பேன், ஆனா கேட்கறது எல்லாமே நல்லதா விளையுமான்னு எனக்கு தெரியாது. நான் இது வேணும்னு கேட்பேன், அது வேணும்னு கேட்பேன், கடைசியில் என்ன செய்யும்? நான் எது நல்லதுன்னு நினைச்சேன், எனக்கு என்னங்க தெரியும், நான் நல்லதா நடக்கும்னு நினைச்சு கேட்டேன், கடைசியில் இப்படி ஆகி போச்சு. இப்ப நம்முடைய விருப்பம் என்னவா இருக்கும்? நன்மையை தரும் என்பதற்கு எந்த உறுதியும் கிடையாது. ஆனால் இறைவன் தருவது அனைத்தும் நமக்கு என்னவா இருக்கும்? நன்மை ஒன்றே, நன்மை ஒன்றே. எனவே மணிவாசக பெருந்தகைக்கு நம்முடைய இறைவன் என்ன செய்தாருங்க? எல்லா வகையான தீக்கையும் செய்து அவரை ஆட்கொள்கிறார்.